எப்பவுமே சமாதானமா இருக்கிற நரசம்மா ரெண்டு நாளா அவங்களோட பையன்கிட்ட கோவமா இருந்தாங்க. சரண் எப்பவுமே குடிச்சிட்டு வர்றது அவங்களுக்கு பிடிக்கல. பெரிய மருமகளான தேவி கூட தன்னோட கஷ்டத்தை அத்தைகிட்ட சொன்னா. சரண் வந்தவுடனே எப்படியாவது அவங்கிட்ட கேட்கணும்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரண் வீட்டுக்கு வந்தான். நில்லுடா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அப்புறமா பேசலாமா? இப்ப வேண்டாம். இப்பவே பேசணும், இன்னிக்கே பேசணும். நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போ. என்னம்மா எப்ப பார்த்தாலும் உங்களது பிரச்சனை? இன்னும் நான் உங்களுக்கு சின்ன குழந்தையா? உங்க பேச்செல்லாம் என்னால கேட்டு நடக்க முடியாது. ஏய் தேவி, தேவி, எங்கடி செத்திருக்க? சரணோட பேச்ச கேட்டு தேவி பயந்துகிட்டு அங்க வந்தா. தேவி வந்த உடனே சரண் அவளுக்கு ஓங்கி அடிச்சான். இப்ப புரியுதாடி உனக்கு புருஷன்னா யாருன்னு? கூப்பிட்ட குரலுக்கு வர முடியாதா? போடி, போய் எனக்கு சுடு தண்ணி எடுத்து வை, நான் குளிக்கணும். சரிங்க. தேவி அவளோட அத்தை மூஞ்ச பார்த்துட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. மருமகளோட கஷ்டத்தை பார்க்க முடியாம நரசம்மா கவலைப்பட்டாங்க. டேய் நாசமா போனவன, நீ கூட இந்த வயித்துல தானடா பிறந்த? உனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரி புத்தி வந்துச்சு? உன் தம்பிய பாத்தியாடா, பட்டணத்துக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டியும் பாத்துக்கிட்டு வீட்டையும் பாத்துக்கிட்டு இருக்கான். உனக்கு ஏன்டா அந்த புத்தி வரல? அம்மா, நீங்க என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லிடுங்க. எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் இப்பவே கிளம்பி போனோம். எங்கடா போறது? வெட்டியா உக்காரதானே போற? கொஞ்சமாவது மான ரோசம் இருக்கணும்டா. குடிச்சு குடிச்சு சொத்தையெல்லாம் அழிச்சது போதும்டா. பொண்டாட்டிய அழுவ வைக்கிறவன் சரியான ஆம்பளை கிடையாதுடா. அம்மா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினாலும் அம்மானு கூட பார்க்க மாட்டேன். அவ என்னோட பொண்டாட்டி, என் இஷ்டப்படி அவளை அடிப்பேன், யாருமே கேட்க கூடாது. நீ ஏதாவது சொல்றதா இருந்தா உங்க சின்ன பையனுக்கும் சின்ன மருமகளுக்கும் சொல்லுங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த இடத்துக்கு சின்ன பையனான கௌதம், சின்ன மருமக லக்ஷ்மி வந்தாங்க. லக்ஷ்மி அழுந்துகிட்டே வந்தா. அவ நகை நட்டு எதுவுமே இல்லாம சாதாரண புடவை கட்டிக்கிட்டு வந்தா. அத பார்த்த நரசம்மா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. என்னம்மா என்னாச்சு? எதுக்காகம்மா இப்படி அழுவுற? காதுல கழுத்துல நகை நட்டு கூட இல்ல, பல புடவைய கட்டிட்டு வந்திருக்க, என்னமாச்சு? அத்தை, உங்க பையன் எல்லாமே நாசம் பண்ணிட்டாரு. அந்த சூதாட்டத்துல என் நகை நட்டை எல்லாமே தொலைச்சிட்டாரு. என்னோட நகை நட்டு வீட்டுல இருக்கிற பொருளுங்களை எல்லாத்தையுமே அடமான வச்சு நாசமாக்கிட்டாரு அத்தை. அந்த பழக்கத்துல இருந்து வெளியே வாங்கன்னா என் பேச்சை அவரு கேட்கவே மாட்டேன்ட்டாரு. இவ்வளோ நடந்தாலும் ஏமா இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல? நான் வேற என்னத்த பண்றது? உங்க கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் இன்னைக்கு திருந்துவாரு நாளைக்கு திருந்துவாருன்னு நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன். வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் வச்சு நாசமாக்கிட்டாரு. திங்கிறதுக்கு சாப்பாடு கூட இல்லத்த. சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம இங்க கிளம்பி வந்துட்டேன். அங்கே இருந்தா கடங்காரங்க எல்லாம் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை.
ஏய், உங்களுக்கு நான் என்னடா கஷ்டம் கொடுத்தேன்? என் வயித்துல பிறந்துட்டு ஏன்டா எனக்கு இவ்ளோ கெட்ட பேரு? நீ என்னவோ இப்படி, அவன் என்னவோ அப்படி. நான் வளர்த்தது வளர்ப்பு சரியில்லையாடா? என் ரெண்டு மருமகங்க அழுவுறது பார்த்தா நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, எனக்கு எதுக்காகப்பா இந்த மாதிரி பசங்களை கொடுத்துட்டேன்? அம்மா, அம்மா, அப்படி அழுவாதீங்கம்மா. நம்ம கஷ்டம் எல்லாம் தீக்கிறதுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்குமா. நீங்க சேர்த்து வச்சிருக்கிற அந்த காசு மாலை இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்துருங்கம்மா. அதை வச்சு கடனெல்லாம் அடிச்சு ஒரே ஆட்டத்தை ஆடி நான் விட்ட காசெல்லாம் சம்பாதிச்சிடுறேம்மா. கௌதம் பேச்ச கேட்டதுக்கு அப்புறம் நரசம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. தன்னோட ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு ரெண்டு பசங்களுக்கும் சரியா அடிச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. மருமகங்களான லக்ஷ்மி தேவி ரெண்டு பேரும் வந்து சரசம்மா மூஞ்சில தண்ணிய போட்டு எழுப்புனாங்க. ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து படுக்க வச்சாங்க. சரண் கௌதம் ரெண்டு பேரும் அம்மாவை பார்க்காம கிளம்பி வெளியே போயிட்டாங்க. சரசம்மாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிச்சு. தன்னோட மருமக பொண்ணுங்க அழுவுற சத்தம் கேட்டுச்சு. அவங்களுக்கு எதுவுமே புரியல. தன்னோட மருமக பொண்ணுங்க கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு? அந்த நாசமா போனவனுங்க என்னம்மா செஞ்சானுங்க? அத்தை, நைட்டு வீட்டை விட்டு போனவங்க ஒரு வீட்டுல திருட்டுத்தனம் செஞ்சிருக்காங்களாம். போலீஸ் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருக்காங்களா அத்தை? அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க அத்தை. ஐயோ கடவுளே, என் வீட்டோட மான மரியாதையெல்லாம் எடுத்துட்டாங்களே. நீதான்ப்பா கடவுளே இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்தணும். அவங்க ரெண்டு பேரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விடுத்தி கூட்டிட்டு வரணும்னா அஞ்சு லட்ச ரூபா ஆகும் அத்தை. நான் எதேதோ செஞ்சு பார்த்துட்டேன், என்னால ஒன்னும் முடியல. எங்க கையில நகை நட்டு ஏதாவது இருந்தா அதை அடமானம் வச்சு அவங்கள கூட்டிட்டு வந்துருவோம். இப்ப எங்க கையில எதுவுமே இல்ல, நாங்க என்னத்த பண்றது? இருங்கம்மா, கொஞ்ச நேரம் நான் யோசிக்கிறேன். நீங்க எதுவுமே பேசாதீங்க, அமைதியா இருங்க. இப்படி நரசம்மா மௌனமாவே இருந்தாங்க. நரசம்மா கூட சேர்ந்து அவங்க மருமகளுங்க கூட மௌனமா இருந்தாளுங்க. அன்னையில இருந்து ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே தேவி லக்ஷ்மி நரசம்மாவை வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட ஆம்பளை பசங்க செஞ்ச வேலைக்கு அவங்களோட வீட்டு கௌரவமே போயிடுச்சு. ஒரு நாள் நரசம்மா யாருகிட்டயுமே சொல்லாம ஊருக்குள்ள இருக்கிற காட்டுக்குள்ள போனாங்க. இப்படி காட்டுக்குள்ள போன நரசம்மா அதிசயமா ஒரு மரத்தை பார்த்தாங்க. அந்த மரத்தை பார்த்து நரசம்மா ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன, மரத்துல தோசை இருக்கு, பாக்குறதுக்கே அதிசயமா இருக்கு. நரசம்மா அந்த மரத்துல இருக்கிற ஒரு தோசையை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. அந்த தோசை ரொம்பவே ருசியா இருந்தது. நரசம்மாவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இங்க தோசை மரம் இருக்கிற விஷயத்த யாருக்குமே சொல்லக்கூடாது. உடனே மருமகங்களை இங்க கூட்டிட்டு வரணும்.
இப்படி ரெண்டு மருமகங்களையும் அந்த தோசை செடிகிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. ஒரு தோசை எடுத்து ரெண்டு பேருக்குமே கொடுத்தாங்க. எந்த இடத்துல தோசை எடுத்தாங்களோ மறுபடியும் அந்த இடத்துல ஒரு தோசை வந்துடுச்சு. அத பார்த்து தேவி லக்ஷ்மி ஆச்சரியப்பட்டாங்க. இங்க பாருமா, நம்ம இந்த மரத்தை நம்பி தோசை வியாபாரத்தை செய்யலாம். இது என்னவோ அதிசய மரம் மாதிரி இருக்கு. ஒரு தோசை எடுத்தா இன்னொரு தோசை முளைச்சுக்குது. எந்த செலவும் இல்லாம நம்ம ஒரு தோசை கடையை வைக்கலாம். இப்ப நம்மளுக்கு இருக்கிற வழி இதுதான். சரிங்கத்த, தோசை வியாபாரமே செய்யலாம். ஆனா அத்தை, நம்ம இருக்கிற நிலைமைக்கு யாருமே நம்ம கிட்ட தோசை வாங்குறதுக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது? எனக்கு கூட அப்படிதாம்மா தோணுது. ஆனா என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். நம்ம கொண்டு போய் தோசை வித்தா அந்த மாதிரி நடக்காதுன்னு தான் யோசிக்கிறேன். இப்படி நரசம்மா தன்னோட ரெண்டு மருமகங்களை கூட்டிட்டு போய் தோசை வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. முதல்ல தோசை சாப்பிட யாருமே வரல. தோசை விலைய குறைச்ச உடனே அங்க ஒவ்வொரு ஆளா வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்படி தோசை ருசி நல்லா இருந்ததுனால அங்க கியூல ஜனங்க வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. அத்தை, நல்ல லாபம் வருதத்த, நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு லாபம் வருது. ஆமாமா, நம்ம இன்னமும் கஷ்டப்படணும். இங்க பாருங்கம்மா, நம்ம தோசை காலி ஆவறதுக்கு முன்னாடியே மறுபடியும் போய் தோசைய கொண்டு வரணும். அப்பதான் வியாபாரம் நல்லா நடக்கும். நிறைய ஜனங்க வேற வந்துகிட்டு இருக்காங்க. சரிங்கத்த, அப்ப நான் போய் தோசைய கொண்டு வரேன். நீங்களும் அக்காவும் இங்கே இருந்துகிட்டு கடையை பாத்துக்குங்க. நான் போயிட்டு வரேன். நல்லது லக்ஷ்மி, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன். நீ போயிட்டு வா, நாங்க இங்கேயே இருக்கோம். இப்படி மூணு பேரும் ஒத்துமையா இருந்துகிட்டு தோசை வியாபாரத்துல காசு சம்பாதிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த தோசை ருசி எல்லாருக்குமே தெரிஞ்சு அந்த தோசை ஃபேமஸ் ஆச்சு. இப்படி நரசம்மா கடைக்கு ஆயிரம் கணக்குல ஜனங்க வந்து தோசைய வாங்குனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே நிறைய பணத்தை சம்பாதிச்சிச்சு நரசம்மாவோட குடும்பம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கவலை இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நரசம்மா, அம்மா தேவி லக்ஷ்மி, எப்பவுமே நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்க கவலை என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு குழந்தை அம்மா கிட்ட இல்லாம அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாளோ அதே மாதிரி கட்டின புருஷன் கூட இல்லாம நீங்க தவிக்கிற தவிப்பு எனக்கு தெரியுதுமா. இப்பதான் நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அந்த காசை கொண்டு போய் உங்க புருஷனை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்துருங்கம்மா. ஆனா அத்தை, உங்க ரெண்டு பேரும் மாறுவாங்கன்னு எங்களால சொல்ல முடியல அத்தை. வந்ததுக்கு அப்புறம் நம்ம சம்பாதிச்சு வச்ச சொத்தை மறுபடியும் அழிச்சிருவாங்கன்னு பயமா இருக்கத்த. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காதம்மா. நீங்க போய் உங்க புருஷங்களை கூட்டிட்டு வாங்க. அப்படி சொல்லி நரசம்மா தன்னோட மருமகங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்தாங்க. அந்த காசை எடுத்துட்டு போய் அவங்களோட மருமகங்களுங்க அவங்க அவங்க புருஷனை கூட்டிட்டு வந்தாங்க. பசங்களை பார்த்து நரசம்மாவுக்கு சந்தோஷம் வரல, மௌனமாவே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சரண் கௌதம் ரெண்டு பேரும் நரசம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. உங்க பேச்ச நாங்க கேட்கவே இல்ல. வீட்டோட கௌரவத்தை எடுத்துட்டோம். உங்ககிட்டயும் மரியாதை குறைவா பேசிட்டோமா.
கட்டின பொண்டாட்டிய கூட எங்களால சரியா பாத்துக்க முடியல. எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. போலீஸ் அடிச்ச அடியில நாங்க ரெண்டு பேரும் திருந்திட்டோம்மா. இதுக்கப்புறம் எப்பவுமே என் பொண்டாட்டிய அடிக்க மாட்டேன். பாவம், என் பொண்டாட்டிய ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு அந்த கடவுள் என்ன சரியா தண்டிச்சிட்டாமா. இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். ஒழுங்கா ஏதாவது வேலைக்கு போறேன். என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இங்க பாருங்க பசங்களா, எந்த வீட்ல வீடு நல்ல சந்தோஷமா இருக்கோ அந்த வீட்ல தான் சந்தோஷம் நிலைச்சு நிக்கும். பிறந்த வீட்டை விட்டுட்டு நீங்க கட்டின தாலியை ஏத்துக்கிட்டு உங்க கூட வாழ வந்தாங்க. அவங்க கண்ணீர் விட்டா அந்த கண்ணீர் உங்களுக்கு சாபமா மாறி போயிடும். அம்மாக்கு கொடுக்கற மரியாதையவே கட்டின பொண்டாட்டிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எந்த வீட்லயும் சண்டை சச்சரவு இருக்காது. இவ்வளோ நாளா ரெண்டு மருமகங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாளுங்க. ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபான்னு சேர்த்து வச்சு உங்களை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு விஷயத்துல பார்க்க போனா அம்மா உங்களை பெத்தெடுக்கிறா. ஆனா ஆனா உங்க உயிரை போற வரைக்கும் உங்க கூட இருந்து பாத்துக்கிறது உங்க பொண்டாட்டிங்க தான். அவங்க சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருங்க. நரசம்மா அப்படி சொன்ன உடனே ரெண்டு பசங்களும் ரெண்டு மருமகங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அத பார்த்த நரசம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து தோசை வியாபாரத்தை செஞ்சாங்க. பசங்க மருமகங்கன்னு எல்லாருமே சேர்ந்து தோசை வியாபாரத்தை செய்யறத பார்த்து நரசம்மா பெருமைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி அந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க நரசம்மா. பசங்க கூட தன்னோட பொண்டாட்டிங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.
அனந்தபுரத்துல ராஜையா சின்னையாங்கிற அண்ணன் தம்பிங்க பக்கத்து பக்கத்துலயே நிலத்த பிரிச்சுக்காம ஒன்னா சேர்ந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. வர்ற பண்டத்த சரிசமமா பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ணன் தம்பி பாசத்துக்கு அந்த காலத்துல ராமன் லக்ஷ்மணன் அப்படின்னா, இந்த காலத்துக்கு ராஜையா சின்னையான்னு அந்த ஊர்ல எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கறத அண்ணனும் தம்பியும் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிலத்து வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நிலத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது,
தம்பி, ஊர் மக்கள் நம்மள பத்தி பேசுறத நீ கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டேன் அண்ணே. அந்த சிறப்பெல்லாம் உன்ன தான் சேரும். நம்மள யாராவது ஒருத்தருக்குன்னு இல்லப்பா, இந்த சிறப்பு நம்ம ரெண்டு பேரையும் சேரும். நான் மாட்ட வாங்குனேன், நீ நிலத்த உழறதுக்கு தேவையான எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்க. நான் மாடுகள மேய்ச்சலுக்கு கொண்டு போறேன், நீ அதுங்கள கழுவுற. பால ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கறோம். வேலையில ஏதாவது கெட்டுப் போச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அத சரிசமமா சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தானே அண்ணே இதுவரைக்கும் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல. ஆமா தம்பி, இந்த மருமகள்களோட கண்ணீரோட நம்ம இவ்ளோ பெரிய வீட்ல ஒன்னா இருக்க முடியாது. வேற வேற இடத்துல இருந்தா தான் அன்போட அரும நமக்கு தெரியும்னு அம்மா நம்மள பிரிச்சு வச்சது சரியா போச்சு. இப்ப பாத்தியா எப்படி ரெண்டு மருமகள்களும் ஒன்னா இருக்காங்கன்னு, ரொம்ப நல்லா நடந்துக்கறாங்க.
ஆமா அண்ணே, பெரிய வீட்ல ரெண்டு மருமகள்களும் ஒன்னா ஒரே வீட்ல இருக்கும்போது அம்மா கூட எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஆனா இப்ப பாரு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிலத்து வேலைக்கு வராங்க, வீட்டு வேலைகளையும் நல்லா செய்யறாங்க. நமக்கு தேவையானதும் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது தானடா. அது மட்டும் இல்ல அண்ணா, மருமகங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா இருக்கோன்றத அம்மா பார்க்கணும்னு எப்படியோ விருப்பப்பட்டாங்க. அது இப்பதான் நடக்குது. இந்த சந்தோஷத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் ஆகாயத்துல இருந்து நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் குழந்தைங்க ரூபத்துல நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் அதிர்ஷ்டக்காரங்களாயிடுவோம் இல்லையாண்ணா?
அப்படின்னு ரெண்டு பேரும் நிலத்துக்கு பக்கம் போனாங்க. மாட்டு மேல ஏற கட்டினாங்க.
தம்பி, நீ நிலத்த உழுதுகிட்டு இரு, நான் அங்கங்க இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வரேன். சரிங்க அண்ணா.
அப்படின்னு சின்னையா ஏர் உழுதுகிட்டு இருந்தான். ராஜையா நிலத்துல அங்கங்க இருந்த கற்களையும் பாறைகளையும் எடுத்து ஓரமா போட்டான். இப்படி ரெண்டு பேரும் நிலத்துல உள்ள வேலைகளை எல்லாம் பாத்துக்கிட்டு மாடுகளை பக்கத்துல இருந்த கொட்டாயில கட்டிட்டு வைக்கோல போட்டுட்டு வீட்டுக்கு போனாங்க. ராஜையாவோட மனைவி சாவித்ரி, சின்னையாவோட மனைவி சுஜாதா. பேருக்கு மருமகள்கள், ஆனா அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருந்தாங்க. ஊருக்குள்ள யாராவது இவங்கள ஏதாவது சொல்லிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க. இவங்க பேச்சுக்கும் கோபத்துக்கும் மத்தவங்க ரொம்ப பயப்படுவாங்க. ரெண்டு வீட்டுக்கும் மத்தியில இருக்க ஒரே அடுப்புல சாவித்ரி சாப்பாடு செஞ்சா சுஜாதா குழம்பு வைப்பா. சாவித்ரி பால் காய்ச்சுனா சுஜாதா டீ போடுவா. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சேர்ந்து அடுப்படியில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி புடிக்க போகும்போது கங்கம்மாவை பார்த்தேன். மறுபடியும் ஏதாவது சொன்னாங்களா? இல்லக்கா, ஆனா அவங்க சொன்னது கூட ஒரு வகையில நிஜம்தான்னு தோணுச்சு. ஆமா தங்கச்சி, ஆனா நம்மளால எதையுமே மாத்த முடியாதே. அத்தை உயிரோட இருக்கும்போது நம்ம இப்படி இருந்திருந்தா அத்தை நம்ம மருமகள்கள் தங்கம்னு சொல்லி மெச்சிட்டு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பாக்கறதுக்கு கொடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அத்தை அவசரப்பட்டு மாமா கிட்டயே போயிட்டாங்க. நம்மளால என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாங்க. ராஜையாவும் சின்னையாவும் வீட்டுக்கு வந்தாங்க. நாலு பேரும் சேர்ந்து ரெண்டு வீட்டுக்கு மத்தியில இருந்த காலி இடத்துல கட்டில போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. அக்கா, வீட்ல காய்கறி இல்ல. நாளைக்கு ரங்கம்மா கிட்ட போய் காய்கறி வாங்கிட்டு வரியா? இல்லனா நான் போய் வாங்கிக்கிட்டு வரவா? அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சின்னையா குறுக்கல வந்து,
அந்த ரங்கம்மா கிட்ட காசு கொடுத்து காய்கறி வாங்கறதுக்கு பதிலா நம்ம நம்ம தோட்டத்துல விளைவிக்கிற காய்கறியை எடுத்தா என்ன?
இருந்தா காச கொடுத்து ஏன் அந்த ரங்கம்மா கிட்ட வாங்க போறோம் சொல்லுங்க?
டேய் தம்பி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் நடுவுல வரக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? ஆமாங்க அண்ணா, ஆனா கேட்காம இருக்க முடியல. ஆனா அதுக்கு சுஜாதா எவ்ளோ கடினமா பதில் சொன்னான்னு பாத்தீங்களா நீங்க?
கொழுந்தனாரே, நீங்களும் உங்க அண்ணனும் வெளி வேலைகள மட்டும் பாத்துக்கோங்க. நாங்க ரெண்டு பேரும் வீட்டு வேலை, சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கறோம். சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க வாங்கிக்கிறோம்
சரி தங்கச்சிம்மா.
அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில ராஜையா நிலத்த உழுதுட்டு இருந்தான். சின்னையா மாடுக்கு தேவையான புல்லெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தான். நிலத்த உழுதுட்டு இருந்த ராஜையாக்கு ஒரு இடத்துல ஏதோ தட்டுப்பட்டுச்சு. அங்கிருந்து ஏறு நகரவே இல்ல.
ஏதாவது பாறையோ கல்லோ இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் தம்பியும் தோண்டி அது என்னன்னு பாக்கறோம். தம்பி, தம்பி!
அப்படின்னு தன்னோட தம்பி சின்னையாவ கூப்பிட்டாரு. சின்னையா வந்தான். ராஜையா விஷயத்த சொன்னதும் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தோண்டினாங்க. ராஜா காலத்து பெட்டி ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சு. பயந்துகிட்டே அதை திறந்து பார்த்தாங்க. அதுல ஒரே தங்க நகையா இருந்தது.
அண்ணா, பெட்டி நெறைய தங்க நகைகள்! நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்ண்ணா. ஆமா தம்பி, ஆனா இது அந்த காலத்த சேந்ததாச்சே. இத நம்மளோட வெச்சுக்கலாமா இல்ல திருப்பி குடுக்கலாமா? அண்ணா, வெளில சொல்லாம நம்மளே வெச்சுப்போம் இத. நான் ஒன்னு சொல்லட்டுமா? இந்த உலகத்துல எத்தன பேரு நேர்மையா இருக்காங்க சொல்லு? இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பேச்ச தயவு செஞ்சு கேளு. சரி தம்பி.
அப்படின்னு அண்ணனும் தம்பியும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேர்கிட்டயும் தங்க நகை விஷயத்த சொல்லி அந்த தங்க நகைகளை காட்டினாங்க. சாவித்ரியும் சுஜாதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிமிஷமே ரெண்டு பேருக்கும் பேராசை வந்துருச்சு. அவங்களுக்குள்ளயே, எல்லாம் சேர்த்து ஒரு எழுபது சவரன் வரைக்கும் வரும். எல்லாத்தையும் நானே வச்சுக்கிட்டா நான் தான் பெரிய மகாராணி மாதிரி இருப்பேன் அப்படின்னு சாவித்ரி நினைக்கும்போது சுஜாதா கூட தன்னோட மனசுல, அடடா, இந்த நகை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு யுவராணி மாதிரி ரோட்ல நடந்தா எல்லாரோட கண்ணும் என் மேலதான் இருக்கும் அப்படின்னு கற்பனை உலகத்துல இருந்தாங்க. சரிசமமா பிரிச்சுக்கலான்னு அண்ணன் தம்பிங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்களுக்கு அது சரி வரல. நான் பெரிய மருமகங்கறதால எனக்கு அதிகமா வேணும். நீ பெரியவங்கறதால ஒரு புடி சாப்பாடு அதிகமா கேளு, சந்தோஷமா போடுறேன். இஞ்சி வெல்லம் ஏதாவது கேளு, அதிகமா இருந்தா தரேன். ஆனா அதை விட்டுட்டு தங்க நகையில நான் பெரியவ நீ சின்னவங்கிற கணக்கெல்லாம் சொல்லாத. எனக்கு தான் அதிகமா வேணும், இல்லனா நடக்கறதே வேற. என்னடி என்னையே மிரட்டுறியா? இந்த தங்கம் கிடைச்சதே என் புருஷனுக்கு தான். அப்படியா? நம்ம அத்தை இந்த வீட்டை பிரிச்ச மாதிரி அந்த நிலத்தையும் பிரிச்சிருந்தா இந்த தங்கப்பெட்டி கிடைச்ச இடம் எங்களுக்கு சொந்தமா இருக்கும். அந்த விஷயம் தெரியுமா உனக்கு?
சுஜாதா, இந்த விஷயத்த நம்ம காலைல பேசலாம். இப்ப வேண்டாம், வா. ஆமா சாவித்ரி, இப்ப இத பத்தி பேச வேண்டாம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இத கேட்டுட்டா நம்மளுக்கு தங்க நகை கிடைச்சிருக்குன்னு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சண்ட வரும், பிரச்சனை வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லம்மா.
அப்படின்னா இந்த பெட்டி ராத்திரி எங்க வீட்லயே இருக்கட்டும். எதுக்கு அதுல கொஞ்சம் நகைய எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு பாக்கி இருக்க தங்க நகையில எனக்கு தான் அதிகம் வேணும்னு சண்டை போடவா? அதெல்லாம் என்னால முடியாது. இதான் விஷயமா? எனக்கே தோணாதது உனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீ அத செய்வ அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கங்கம்மாங்கிற ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரெண்டு மருமகள்களும் வாய மூடிக்கிட்டாங்க. சின்னையா தங்க பெட்டியை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள போனாரு. சாவித்ரி கோபமா தன்னோட கணவனை பார்த்தா. சுஜாதா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. உடனே கிசுகிசுன்னு பேசுனா. அக்கா, நீ எதுவும் பேசாத, நான் ஏதாவது சொல்லி அனுப்பி வச்சிடுறேன். கிடைச்ச தங்க நகைய பத்தி ஒரு வார்த்தை பேசாதடி. ராஜையா, சின்னையா, என்னப்பா மருமகளுக அடிச்சுக்கிறாளுக அப்படின்னு சொன்னதும் ராஜையா தனக்குள்ள
இந்த தங்கம் பார்த்த வேலை தான்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் கங்கா பாட்டி கிட்ட சுஜாதா நடுவுல வந்து, இப்படி ரெண்டு மருமகள்ங்க இருக்க வீட்ல சின்ன சின்ன சண்டைங்க வரதா செய்யும். நீங்க போய் தூங்குங்க, நாங்க பாத்துக்கறோம். நாங்களும் போய் தூங்க போறோம் அப்படின்னு சுஜாதா வீட்டுக்கு போயிட்டா. சாவித்ரி பாத்துட்டு இருக்கும் போதே கதவை சாத்துனா. கங்கம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. சுஜாதா கட்டில் மேல இருந்த பெட்டியவே பாத்துக்கிட்டு இருந்தா. ரொம்ப ஆனந்தமா கண்ண விரிச்சு பார்த்தா. என்னங்க, இந்த தங்க பெட்டியை எடுத்துக்கிட்டு இந்த ஊரை விட்டே நம்ம ஓடி போயிடணும்
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா சுஜாதா? ஓடி போகணுமா? நான் எங்க அண்ணனை ஏமாத்த மாட்டேன். ஒழுங்கா போய் படுத்து தூங்கு.
அப்படின்னு சொல்லிட்டு சின்னையா தன்னோட தங்க பெட்டிய கையில வச்சுட்டே தூங்கிட்டான். சுஜாதா மட்டும் தூங்காம எங்க தன்னோட புருஷன் பெட்டிய அண்ணனுக்கு கொடுத்துற போறான்னு முழிச்சிட்டு இருந்தா. ராஜையா வீட்ல சாவித்ரி தூங்காம நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அங்க சுஜாதா எவ்ளோ தங்க நகைய திருடிட்டு இருக்காளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தூங்காம இருந்தா. அங்க சுஜாதா, இங்க சாவித்ரி ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க தூங்காம இருந்தாங்க. விடிஞ்சுது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கிடைச்ச தங்க நகைய என்ன பண்ணலான்னு பேசினாங்க. மருமகள்களை திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க போலீஸ் வந்துட்டாரு.
உங்களோட நிலத்துல ராஜா காலத்து தங்க நகைகள் கிடைச்சிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா பொய்யா? உண்மைய சொல்லுங்க. பொய் சொன்னீங்கன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும். சொல்லுங்க. நீங்க எப்பவும் உண்மைய தான் சொல்லுவீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால உண்மைய சொல்லுங்க. ஆமா சார், கிடைச்சது. நாங்களே வந்து உங்ககிட்ட குடுக்கலான்னு இருந்தோம் சார். நல்ல முடிவை எடுத்தீங்க. அந்த பெட்டியை எடுத்துட்டு எங்களோட ஸ்டேஷனுக்கு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் ராஜையாவும் சின்னையாவும் பெட்டியை எடுத்துக்கிட்டு போலீஸ் கூடவே போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. அங்க ரெண்டு பேருக்கும் மாலை போட்டு பாராட்டி அனுப்பினாங்க. இது எல்லாமே இவங்க சத்தமா சண்டை போட்டதால வந்தது அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தாங்க.